செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது தமிழகத்தை நெருங்கி வரும் ஆபத்தான புயல், இதனால் பல மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்க போகிறது. பெரும் அளவில் மழை காரணமாக நாளை பல்வேறு விதமான மாவட்டங்கள் விடுமுறையை அறிவிப்பார்கள். விடுமுறை விடக்கூடிய மாவட்டங்கள் உங்களுடைய மாவட்டங்களாகவும் இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. பெரும் அளவில், அதாவது தமிழகத்தில் 3 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட்டை கொடுத்திருக்கிறார்கள் நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம். ரெட் அலர்ட் எச்சரிக்கை எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா, டெல்டா மாவட்டங்கள் மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் நாளை ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக 6 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் கொடுத்திருக்கிறார்கள். விழுப்புரம், கடலூர், அரியலூர், தஞ்சை, புதுக்கோட்டை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து நாளை நாளை மறுநாளும் வந்து பார்த்திங்கன்னா ரெட் அலர்ட் வந்து நம்மளுடைய கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்திருக்கிறார்கள். அதீத கனமழையினால் ரெட் அலர்ட் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக தீவிர மழைப்பொழிவு என்பது இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் தமிழகத்தை நோக்கி புயலானது வந்து நெருங்கி கொண்டிருக்கிறது என்று வானிலை ஆய்வும் சொல்லி கொண்டிருக்கிறதன் காரணமாக பல மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு தொடரப்போகிறது. தற்பொழுது வரைக்கும் டெல்டா, தென் மாவட்டங்கள் என கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மழைப்பொழிவு நகர்ந்து கொண்டே இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தற்பொழுதே வட மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேகமூட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா காணப்படுகிறது. நீங்கள் இப்போ வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் நீங்களே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே இருந்தீங்கனாலும் வெளியே போய் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கே தெரியும் மேகமூட்டங்களோடு இருக்கும். ஆனால் மழை வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து வராத மாதிரி தான் இருக்கும். அதே பொழிவு வந்து இருந்தால் இரவு பொழுது வந்து மழை பொழிவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்குது. தமிழகத்தில் பல மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழையானது வெளுத்த வாங்க போகிறது. இன்னும் புயல் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தை நெருங்க நெருங்க பல மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிதீவிர மழை என்பது பொழிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து மழைக்காக நானும் எதிர்பார்ப்போடு இருக்கேன். செல்லக்குட்டீஸ் நீங்களும் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கீங்க. வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை பெய்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். அண்ட் மேகமூட்டங்களுடன் காணப்படுகிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு நான் வெயிட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் செல்லக்குட்டீஸ்.